நீங்கள் கேட்கவிருப்பது தோழி. எழுதியவர் Vidya Subramaniam. ஒலி வடிவில் வழங்குபவர் D Ravishankar. வாசற்புறம் நிழலாட சோஃபாவில் அமர்ந்து ஆங்கில நாவல் ஒன்றை படித்துக் கொண்டிருந்த பத்ரி நிமிர்ந்து பார்த்தான். அப்பாவும் இந்து ஆண்டியும் உள்ளே வந்தனர். ஹாய் பத்ரி, அடுத்த வாரம் எக்ஸாம்ஸ் ஆரம்பிக்கப் போகுது, நீ நாவல் படிச்சுக்கிட்டு இருக்க? இந்து புன்னகையுடன் கேட்க, கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணி கொள்ளத்தான். அவனை கேக்குறியே, நீ மட்டும் என்னவா? உனக்கு தெரியுமா பத்ரி, இவளும் பரீட்சை சமயத்துலதான் நாவல் படிப்பாள், சினிமாவுக்கு போவா, டேபிள் டென்னிஸ் விளையாடுவா. ஆனா நான் மாங்கு மாங்குன்னு ரா பகலா படிப்பேன். இவ கூலா என்னை விட பத்து மார்க்காவது அதிகம் வாங்கிடுவா. நான் எங்க அப்பா கிட்ட திட்டு வாங்குவேன். அப்பா சொல்ல பத்ரி அவர்களையே பார்த்தான். இவங்க நமக்கு என்ன சொந்தம்? சின்ன வயதில் அம்மாவிடம் கேட்டிருக்கிறான். உங்க அப்பாவின் தோழி, அதனால் எனக்கும் தோழி. அவங்க மட்டும்தான் எப்பவும் வராங்க, அவங்களுக்கு வேற யாரும் இல்லையா? ஏன் இல்லாம? நாம எல்லாரும் இருக்கோமே. அவங்க எங்க தங்கியிருக்காங்க? ஹாஸ்டலில். ஏன் அவங்களுக்கு வீடு இல்லையா? இருக்கு, ஆனா வேற ஊரில். வேலை காரணமா இங்க ஹாஸ்டலில் தங்கியிருக்காங்க. அவங்க வீட்டில் யாரெல்லாம் இருக்காங்க? நேரமாகுது பத்ரி, தூங்கு, நாளைக்கு பேசுவோம். கிச்சன்ல எனக்கு நிறைய வேலை இருக்கு. அம்மா விளக்கை அணைத்துவிட்டு எழுந்து போனாள். அதன்பின் அம்மாவிடம் இந்து ஆண்டியைப் பற்றி கேட்க சந்தர்ப்பம் அமையவில்லை. அவனது ஒரு பிறந்த நாள் அன்று இந்து ஆண்டி அவனுக்கு உயர்தர நாய்க்குட்டி ஒன்று பரிசளித்தாள்.
Sample complete. Ready to continue?